வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமான பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய விசேஷமானது சுக்லபக்ஷ சஷ்டி விரதம். அதாவது சுக்லபக்ஷ சஷ்டி விரதம்னா என்னன்னாக்கா, சாட்சாத் பாலமுருகன் பாலதண்டாயுதபாணி முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க வேண்டிய நாள். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னாக்கா நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும். என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னா, வியாதிகள் இருக்காது, குழந்தை பாக்கியம் வெகு நீண்ட நாட்களாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கண்டிப்பாக கிடைக்கும். நமது குடும்பத்தில் மன சந்தோஷத்துடன் அனைவரும் இருப்போம். இதை தான் இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் 3ஆம் நாள் 15/02/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் தங்களது வாழ்க்கையில் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் 3ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 15/02/2024. சூரியோதயம் காலை 6:38. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ. மாசமானது மாக மாசே, மாசி மாதம் கும்பமாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 25 நாழிகை 4 வினாடி, மாலை 4:40 வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சுவராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் அனைவருக்குமே சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே சுக்கலபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக ஜன்மம் எடுத்த பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கும்பமாசம் மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். பித்தர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே அவர்கள் இறந்த நேரத்தில் என்ன திதி இருக்கிறதோ அதை பார்த்து திதியில் செய்தோமேயானால் பித்தர்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் மரணித்த இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்தன்றோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோருடைய தோஷமானதும் அவர்களுக்கு சிராத்தமே செய்யவில்லை என்றால் இதைவிட மிக மிக மோசமான பித்ருதோஷமானது நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்திலே இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக வரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது உண்மைதான். வாசரம் குருவாசரே. கிழமையானது வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் 22 நாழிகை 12 வினாடி, பிற்பகல் 3:31 வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. மாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் தங்களது பிறந்த நாளை இன்று கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. ஏனெனில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாசி மாத கடைசி தேதி என்று இன்னொரு நட்சத்திரம் வருகிறது. அதிலே தான் அவர்கள் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் 3:31 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்று பிற்பகல் 3:31 மேல் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் நாளாக இருப்பதால் நாம் அனைவருமே இன்று பிற்பகல் 3:31 மேல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள், புதிய பணிகள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏனெனில் பரணி நட்சத்திரம் என்பது யம தர்மராஜனுடைய நட்சத்திரம். இதுதான் முக்கியம். இன்றைய விசேஷமானது சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி விரதம். ராகுகாலமானது பிற்பகல் 2:08 முதல் 3:38 வரை. யமகண்டமானது காலை 6:38 முதல் 8:08 வரை. குளிகை காலமானது காலை 9:38 முதல் 11:08 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 9:38 முதல் பிற்பகல் 12:38 வரை. சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரைகள். சூலமானது தெற்கு. பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராட்டமம். உத்தரபுல்னி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:06 முதல் காலை 9:48 வரை சந்திராட்டமம். உத்தரபுல்னி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:48 முதல் பிற்பகல் 3:31 வரை சந்திராட்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:31 முதல் இரவு 9:20 வரை சந்திராட்டமம். அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:20 முதல் பின்னிரவு 3:09 வரை சந்திராட்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பின்னிரவு 3:09 முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை 8:58 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.